இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தவறாமல் சொன்னால் கடன் தீருவதோடு பண வரவும் அதிகரிக்கும். கடன் தொல்லையை ஒரு வரி மந்திரத்தால் சரி செய்து விடலாம் என்ற இந்த வார்த்தையை கேட்கும் போதே எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இது பொய்யில்லை, உண்மை தான் என்று சொல்லப்படுகிறது. அது கடன் அடைய நாம் காத்தவராயன் மந்திரத்தை தான் சொல்ல வேண்டும். மந்திரம்: ஓம் சுமந்தோ சுமந்தோ ஸ்ரீ கார்த்தவீரிய அர்ஜுனாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்ல வேண்டும். தினமும் குறைந்தது 1000 முறை சொல்ல வேண்டும். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கிறதோ அத்தனை அதிகமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 1000 முறை சொல்வதா என்று யோசிக்க வேண்டாம். முதலில் சில நாட்கள் மட்டும் தான் சிரமமாக இருக்கும். அதன் பிறகு நேரங்கள் குறைவாகவே எடுக்கும். கடன் தொல்லையால் தினம் தினம் அவதிப்பட்டு தேவையில்லாத ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் வாங்கி துன்பப்படுவதைக் காட்டிலும் இந்த மந்திரத்தை ஜெபிப்பது ஒன்றும் சிரமமான காரியம் இல்லை. இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் வழிபட்டால் எத்தனை பெரிய கடனும் அடைவதற்கான வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. அதுமட்டுமின்றி நாம் வெளியில் பணம் கொடுத்து வராமல் இருந்தால் அந்த பணமும் நம்மை தேடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது.